வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. வரக்கூடிய குரூப் டூ மற்றும் குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு மேக்ஸ்ல ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா விகிதம் மற்றும் விகிதாச்சாரத்துக்கு நோட்ஸ் உங்க வீட்டுக்கு அமிச்சாச்சு, பகடைக்கும் உங்க வீட்டுக்கு அமிச்சாச்சு. ரெண்டு நோட்ஸ், அதாவது ரீசனிங்லையும் ஆப்டிடியூட்லையும் நம்ம ஒரு ஒரு மெட்டீரியல் அமிச்சு முடிச்சாச்சு. இப்போ நம்ம அடுத்ததா புதுசா ஒரு மெட்டீரியல் ரெடி பண்ணியிருக்கோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா சதவீதம் சதவீதம் பொறுத்த வரைக்கும் நூத்தி நாற்பத்தஞ்சு கணக்குகள் ரெடி பண்ணியிருக்கோம். அந்த நூத்தி நாற்பத்தஞ்சு கணக்கும் வந்து பாத்தீங்கன்னா புது புக்கு, பழைய book, previous year question, R S Agarwal book. இதுல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல ரெண்டு கணக்கு கேட்டிருக்காங்க. இதை வந்து நான் இன்டெக்ஸ்லேயே வச்சிருக்கேன், சரிங்களா? ஸோ சதவீதம் பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா ஒன்னுல இருந்து ரெண்டு கொஸ்டின் கேட்பாங்க. அதுக்கு இந்த மெட்டீரியல் போதுங்க. வித்து நான் என்ன மாதிரி ஷார்ட்கட் நடத்தணும் அந்த ஷார்ட்கட்டை உங்களுக்கு டைப் பண்ணியே கொடுத்துருக்கேன். அதுவும் வரி வரியா கொடுத்துருக்கேங்க. இப்போ கொண்டு கணக்கு இருங்க, நான் இதை வந்து அங்கே தனியாக ஷீட் வச்சிருக்கேன், அதில் காமிக்கிறேன், இதை வச்சிருவோம். நெக்ஸ்ட் வந்து சராசரி. சராசரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் ஃபோரில் கேட்டிருக்காங்க. மொத்தம் நாற்பத்தெட்டு கணக்கு. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா புது புக்கு, பழைய புக்கு, ஆர்எஸ் அகர்வால் புக்கு சேர்த்து தான் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் மேத்தமெட்டிக்கலி ஆப்ரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மேத்தமெட்டிக்கலி ஆப்ரேஷன்னா ஒரு சிம்பிள் கொடுத்துட்டு இந்த சிம்பிளுக்கு பிளஸ் குறி போடு, இந்த சிம்பிளுக்கு மைனஸ் குறி போடுங்க, இல்லை ஏன்னா பிளஸ் போடு, பின்னா மைனஸ் போடு, இல்லை பிளஸ்னா பெருக்கல் போடு, மைனஸ்னா வகுத்தல் போடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் டூல கூட கேட்டிருந்தாங்க. இந்த மாடலில் வந்து ஒரு முப்பது கேள்வி. ஸோ இப்போ மேத்தமெட்டிக்கலி ஆப்ரேஷன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த முப்பது கணக்கு பார்த்தாவே போதுங்க. சராசரி பொறுத்த வரைக்கும் இந்த நாற்பத்தெட்டு கணக்குகள் நீங்கள் பார்த்தா போதும். சதவீதம் பொறுத்த வரைக்கும் இந்த நாற்பத்தஞ்சு நூற்றி நாற்பத்தஞ்சு கணக்கு பார்த்தாவே போதும். இந்த ரெண்டு மெட்டீரியலும் ரெடியாக இருக்குது, உங்கள் வீட்டுக்கு அனுப்ப, சரிங்களா? அழகாக இந்த கவரில் போட்டு உங்கள் வீட்டுக்கே பார்சல் பண்ணிடுவாங்க. ஸோ இதில் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம முதல்ல பார்த்துருவோம். அதுக்கப்புறம் இதை எப்படி நீங்கள் வாங்கணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா அது புக்கு வந்து இந்த புக்கு வந்து இப்படி எடுத்து இப்படி காட்ட முடியல. ஸோ அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், தனியாக ஒரு இன்னும் இது வந்து இது போடல, சரிங்களா? இந்த மாதிரி கவர் போடலை. ஸோ அதனால் இதில் நான் காமிக்கிறேன், சரியா? இப்போ பாருங்களேன், சதவீதம் எடுத்துக்கிட்டா அப்படிங்க பாருங்க, டைப் ஒன்று தான். இது கொஞ்சம் கரப்ஷன் பண்ணதால அந்த இதுலாம் இருக்கும். நாங்கள் இது கரப்ஷன் பண்ணது, சரியா? அதை காமிக்கிறேன். ஒரு முறை டைப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கரப்ஷன் பண்ணி பண்ணோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா டைப் ஒன்றுன்னு எடுத்துக்கிட்டா டைப் ஒன்றில் வந்து அதுக்கான ரூல் எழுதிருப்போம். இந்த டைப் ஒன்றை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரி ரூல்னு. அதுக்கு இங்கே பாருங்க கொஸ்டின், அது எந்த இயரில் கேட்டிருக்காங்க, புது புக்காக இப்போ எயித்து புக்கில் இருக்குது. ப்ளஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆப்ஷனு, ஆப்ஷன் டிக் மார்க் எது ரைட்டோ அது டிக் மார்க் போட்டிருப்பேன். விளக்கம்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸில் அதுக்கான விளக்கத்தை கொடுத்துருப்பேன். ஸோ இதை பார்த்தா போதும். இதே மாதிரி வந்து பார்த்தா டைப் ஒன்னாச்சா. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க டைப் டூ, டைப் த்ரீ. இதை பாருங்க, இந்த டைப் த்ரீ பொறுத்த வரைக்கும் இது ஒரு புது ஃபார்முலா. ஸோ இந்த பேட்டர்ல இருந்தால் இப்படி தான் போடணும் அப்படின்னும் இங்கே கொஸ்டின், அதுக்கு என்ன நான் பண்ணியிருக்கேன் அப்படின்றத தெளிவாக விளக்கும். நிறைய விளக்கம் தான் இருக்கும், முழுக்க முழுக்க விளக்கம் தாங்க இருக்கும், சரியா? இங்கே பாருங்க, டைப் ஃபைவ்னு எடுத்துக்கிட்டா இந்த டைப் ஃபைவ்க்கு என்ன ஷார்ட்கட் யூஸ் பண்ணும்.
இந்த ஏரியாவில் பாருங்களேன், அதிகரித்தல்னா ப்ளஸ் போடுங்க, குறைதல்னா மைனஸ் போடுங்க. நான் என்னென்ன சொல்கிறேனோ அதை ஃபுல்லாக உங்களுக்கு எழுதி கொடுத்துருப்பேங்க. ஸோ கன்ஃபியூஷனே தேவையில்லை. ஸோ இந்த க நான் அங்கே நடத்துறது எல்லாமே அழகாக டைப் பண்ணியே கொடுத்துட்டோம். இந்த பாருங்க, இந்த ஷார்ட்கட்னா இதில் என்ன, இதில் சூத்திரம் சொல்லிட்டு ஃபார்முலா கொடுத்துருக்குமா, இதில் வந்து ப்ளஸ்ன்னா லாபம் மைனஸ்னா நஷ்டம் அப்படின்னு தெளிவு கொடுத்துட்டு இங்கே பாருங்க, இதில் வந்து இந்த இடத்துல நான் என்னென்ன ஸ்டெப்பு பண்ணுறேன் அப்படின்றது தெளிவாக கொடுத்துருப்பேங்க. கொஸ்டின் ஒரு ஒரு லைனு, ஆனால் எக்ஸ்பிளனேஷன் வந்து பார்த்தீங்கன்னா டெப்த்தாக அழகாக கொடுத்துருப்போம். சரிங்களா? இந்த பாருங்க தெளிவாக இருக்கும். இங்கே பாருங்களேன், இந்த இடத்துல இது எல்லாம் சொல்லிட்டு இதுக்கு என்ன இது அப்படின்ற மாதிரி புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி விளக்கம்லாம் பாக்ஸில் கொடுத்து வச்சுருக்கோங்க. கண்டிப்பாக இது வந்து புக்கில் கூட கிடைக்காது. இப்போ நீங்கள் ஆர்எஸ் அகர்வால் புக் எடுத்துக்கிட்டா கூட அவங்க இங்கிலீஷில் கொடுத்துருப்பாங்க, தெளிவாக புரியாது. ஆனால் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், அவ்வளோ டெப்த்தாக கொடுத்துருக்கேன். இப்போ இங்கே பாருங்களேன், குமரன் வந்து ஆண்டுக்கு ஒம்பது மாதம் வேலை செய்கிறாரு. அப்போது அந்த ஆண்டுக்கு எவ்வளோ சதவீதம், அந்த மாதம்ன்றது எவ்வளோ சதவீதம்னு கேட்டிருக்காங்க. கொஷின் நான் தெளிவாக நீங்கள் பார்த்துங்க. அதுக்கு என்னென்ன டேட்டா கொடுத்துருக்காங்கன்னு எழுதிட்டேன். அதுக்கப்புறம் விளக்கம், இதுக்கான ஃபார்மேட் பி இன்ட்டு எக்ஸ் சதவீதம் ஈக்குவல் டு ஐ அப்படின்னு சொல்லியிருப்பேன். பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நூறு ஏன் போட்டேன், அதுக்கப்புறம் இந்த நூறு இங்கே எடுத்துகிட்டு வந்தால் என்ன ஆகும், அதுக்கப்புறம் இந்த பன்னெண்டு பெருக்கலுக்கு வகுத்தல் வந்தால் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இதை சுருக்குனா இது ஆன்சர் வரும். பாருங்க, இவ்வளோ டெப் இந்த கணக்கு இவ்வளோதாங்க. உங்களுக்கு புரியுதா? இவ்வளோதான் கணக்கு. ஆனால் இவ்வளோ கணக்கில் இவ்வளோ டேட்டா கொடுத்துருக்கேன். இதுக்கு மேல என்ன வேணும் சொல்லுங்க, புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி தெளிவாக அங்க பாருங்க, ஒரு பக்கத்துக்கே ஒன்று ரெண்டு கொஸ்டின் தான், மூணாவது கொஸ்டினுக்கே அடுத்த பக்கம் தான் போடும். ரெண்டே ரெண்டு கொஸ்டின் தான், கொஸ்டின் அவ்வளோ விளக்கம். ஸோ குழந்தைங்க கிட்ட கொடுத்தா கூட நான் என்ன இந்த கணக்கு எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்றத தெளிவாக சொல்லு சொல்லலாம். அந்த மாதிரி தான் இருக்கு. சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு தமிழில் இந்த அளவுக்கு டீட்டெயிலாக யாருமே கொடுக்க மாட்டாங்க விளக்கமேங்க. சரிங்களா? ஒவ்வொரு ஸ்டெப்புக்கும் என்ன விளக்கம் என்ன மாதிரி இங்கே பாருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் கொடுத்துட்டாங்க, மூணு லைன் இருக்கு. இந்த மூணு லைன்ல என்னென்ன கொடுத்துருக்காங்க, என்னென்ன பண்ணணும், அதுக்கப்புறம் என்ன ஃபார்மேட்டில் இருக்கணும். சரியா? ஸோ அந்த ஃபார்மேட்டுக்கு அந்த என்ன அது அதே மாதிரி ஃபார்மேட்டும் ஒன்று தான் இருக்கும். பி இன்ட்டு எக்ஸ் சதவீதம் ஈக்குவல் டு ஐ அந்த ஃபார்மேட்டில் தான் இருக்கும் எல்லாமே. ஆனால் அது என்ன மாதிரி நான் ஸ்டெப்பு, ஏன்னா நிறைய பேர் கேட்டீங்க, நீங்கள் நத்தத்தை எனக்கு புரியுது, ஆனால் வந்து நான் தனியாக போட்டால் ஒரு புது கொஷின் போட்டால் எனக்கு ஞாபகம் வரல அப்படின்னு சொல்லுவீங்க. அதுக்காக தான் இவ்வளோ விளக்கம். அப்போ இதை நீங்கள் வாங்கி, ஏன்னா இப்போ நான் நடத்தும் போது இதெல்லாம் நீங்கள் எழுத மாட்டீங்க. சரியா? நீங்கள் அப்படியே நான் நடத்துவேன், நீங்கள் உங்களுக்கு புரிஞ்ச மாதிரி எழுதுவீங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு நோட்ஸ் நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன், ஸோ இந்த விளக்கம் எப்பவுமே உங்கள் கையில் இருக்கும். உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் இதில் பார்க்கலாம். நான் அதே மாதிரி இந்த கணக்கோடு நான் நிறுத்திட்டு போகிறதில்ல. ஃபியூச்சரில் ஏதாவது எக்ஸாம் இருந்தால் அந்த எக்ஸாம் கொஷினை எடுத்து இது பாருங்கள் நம்ம மாடலில் கேட்டிருக்காங்கன்னு உங்களுக்கு விளக்கம் தெளிவாக சொல்ல போகிறேன். அப்போ இந்த மெட்டீரியல் இருந்தால் உங்களுக்கு சூப்பராகவே இருக்கும். சரிங்களா? புரியுதுங்களா? அது பாருங்கள் தெளிவாக எல்லாமே அவ்வளோ டீட்டெயிலாக கொடுத்து வச்சுருப்போம். சரிங்களா? ஸோ இதைத்தான் நான் என்ன பண்ணியிருக்கேன், உங்களுக்கு ஒரு புக்கு மாதிரி ஃபைரல் மாதிரி கூட வச்சுங்களேன், ஃபைரல் மாதிரி பண்ணி கொடுத்துருக்கேன். புரியுதுங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி ஒரு ரூபா தாங்க இந்த நோட்ஸு. சரிங்களா? ஸோ இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஒரு ரூபாய்க்கு ஒர்த்தான்னு கேட்காதீங்க. ஆக்சுவலி ஒரு தலைப்புக்கு இதில் தாண்டி கொஷின் இல்லை, இவ்வளோ விளக்கு யாருமே கொடுக்க மாட்டாங்க. உங்களை வந்து உங்களுக்கு புரியுதுங்களா? சரிங்களா? நூற்றி நாற்பத்தி அஞ்சு கொஷின்னா நூற்றி நாற்பத்தஞ்சு கொஷினுக்கு அவ்வளோ விளக்கம் கொடுத்துருக்கோம். சரிங்களா? இது நூற்றி ஒரு ரூபாய். அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, இந்த சராசரியும் மேத்தமெட்டிக்கலி ஆப்ரேஷன்ஸும் இது நூறுரூபா அப்படின்னு நாங்கள் வச்சுருக்கோம். சரிங்களா? ஸோ இதில் வந்து இன்னும் கொஞ்சம் கொஷின் அப்டேட் பண்ண வேண்டியது இருக்குது, எல்லாம் அப்டேட் பண்ணிவிடுவோம். சரிங்களா? ஸோ இது இதோ இருக்குது பாருங்க, நான் இதை காமிக்கிறேன். இப்போ சராசரின்னு எடுத்துக்கிட்டா அது பாருங்க, இதுக்கும் எவ்வளோ விளக்கம். இங்கே என்னன்னா இந்த இதுல வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், பன்னெண்டு மாணவர்களுடைய சராசரி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. ஸோ சரி பார்க்கும் போது பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி ரெண்டுக்கு பதிலாக நூற்றி நாற்பத்தெட்டு போட்டாங்க. அப்படின்னா சரி, இது தவறான ச இப்போ தவறாயிடுச்சு இல்லையா? சரியான சராசரி என்ன அப்படி கேட்டிருக்காங்க. இதுக்கு இவ்வளோ விளக்கம் சொல்லியிருக்கேன், ஏன் இந்த இடத்துல இது ஏன் பண்ணணும், இது ஏன் பண்ணணும் அப்படின்றத தெளிவாக சொல்லியிருப்பேன். இதில் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் ஃபோரில் கேட்டிருக்காங்க. இந்த கேள்வி ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூ நைன்த்து புக்கில் இருக்குது. கூடவே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டெட் பேப்பர் டூலையும் கேட்டிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு டே டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணி தான் உங்களுக்கு இந்த மெட்டீரியல் ரெடி பண்ணியிருக்கோம். இங்கே பாருங்கள், சில ஷார்ட்கட்லாம் நான் கோலம் போடுங்க இந்த பக்கம் சொன்னால் அதெல்லாம் நான் கையில் எழுதி வச்சிருக்கேன். சரியா? ஸோ இது வந்து இங்கே விளக்கம் கொடுத்துட்டேன், இதுக்கு என்னென்ன இங்கே நான் பண்ணியிருக்கேன்னு விளக்கம் கொடுத்துட்டேன். பட் இதை நான் வந்து டைப் பண்ணாமல் கையிலே எழுதி உங்களுக்கு கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஸோ டீட்டெயிலாக இருக்குங்க. நம்ம இந்த நோட்ஸ் போதும். சரிங்களா? இந்த மூணு தலைப்புக்கும் ஓகேவா? ஸோ இந்த நோட்ஸ் வேணும் அப்படின்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சதவீதத்துக்கு வந்து நூற்றி ஒரு ரூபாய். அதே மாதிரி சராசரி மேத்தமெட்டிக்கல் ஆப்ரேஷனுக்கு வந்து நூறுரூபா. இதில் வந்து பார்த்தா இது வந்து இங்கே பாருங்கள், இந்த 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 மேலே இருக்க இந்த கிளாஸ் மாதிரி இருக்க இதுவே ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா டென் ருபீஸுங்க. நீங்களே விசாரிச்சு பாருங்கள், இந்த பிஎட் படிக்கிறவங்களா தெரியும், அவங்க எழுதுவாங்க இல்லையா? ஸோ ஒன்று டென் ருபீஸ். அப்போ ஒருத்தருக்கே நம்ம என்ன ஆகணும் அப்படின்னு கேட்டால் இருபது ரூபாய் இதுக்கே ஒதுக்கிறோம். அப்போ அதுக்கப்புறம் பிரிண்டர் சார்ஜ், டைப்பிங் சார்ஜ்லாம் கொடுக்கணும். புரியுதுங்களா? அதனால தான் நாங்கள் வச்சுருக்கோம். மினிமம் சார்ஜ், அதில் லாபம்லாம் கிடையாது. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கவரில் அழகாக போட்டு உங்களுக்கு சீல் பண்ணி உங்கள் வீட்டுக்கே கொரியர் அனுப்பிச்சிடுவாங்க. சரிங்களா? உங்களுக்கு கொரியர் இருந்தாலும் ஓகே தான், போஸ்ட் ஆஃபீஸ் மூலமாக இருந்தாலும் ஓகே தான். சரிங்களா? ஸோ எப்படி பே பண்ணுங்க பாருங்கள். யூபிஐ நம்பர் ரெண்டு, நம்ம யூபிஐ நம்பர் ரெண்டு கொடுத்துருக்கேன். அப்படியே நீங்கள் வீடியோ பாஸ் பண்ணிட்டு இந்த ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பருக்கு நீங்கள் இரநூத்தம்பத்தோரு ரூபா பேமெண்ட் பண்ணலாம். இல்லை கியூஆர் கோடு அப்படியே நான் நிறுத்துறேன், வீடியோ அப்படியே பாஸ் பண்ணிட்டு அப்படியே உங்கள் ஃபோனில் ஸ்கேன் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை எனக்கு இதெல்லாம் தெரியலனா கீழே டிஸ்கிரிப்ஷனில் Account Detail அப்படின்னு கொடுத்துருப்பேன், அதில் வந்து டீட்டெயிலாக இருக்கும். சரிங்களா? அதில் கூட நீங்கள் போய் பே பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இங்கே நீங்கள் பேமெண்ட் இரநூத்தம்பத்தோரு ரூபா, இரநூத்தி ஐம்பத்தொன்று. சரிங்களா? ரெண்டு மெட்டீரியலும் கொரியர் சார்ஜோடு சேர்த்து சொல்கிறேன். இரநூத்தம்பத்தோரு ரூபா பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. இங்கே பாருங்க, அவங்க உங்களுக்கே தெரியும், அவுட் சோர்ஸ் புக்குன்னு நூறு ரூபாய்க்கு பிடிஎஃப் விற்கிறாங்க. புரியுதுங்களா? நாங்கள் வீட்டுக்கே நூறு ரூபாய்க்கு அனுப்புகிற ஒரு டாபிக். ஸோ புரிஞ்சுங்க. சரிங்களா?
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. இரநூத்தம்பத்தோரு ரூபாய்க்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களுக்கு கொரியர் வேணுமா Postal வேணுமா, அதுக்கப்புறம் உங்கள் பேர், உங்கள் ஹஸ்பண்ட் பேர் அல்லது உங்கள் Father பேர், அதுக்கப்புறம் Door No, எந்த தெரு, எந்த ஊர், உங்கள் தாலுக்கா, டிஸ்ட்ரிக்ட், முக்கியமாக பின்கோடு. கண்டிப்பாக பின்கோடு இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது, பின்கோடு முக்கியம். அதேமாதிரி உங்கள் செல் நம்பர் ரொம்ப முக்கியம். இந்த செல் நம்பர் நாங்கள் பண்ண மாட்டோம், அந்த போஸ்ட் ஆஃபீஸ் மூலமாக வருது இல்லையா, இல்லை கொரியர் மூலமாக வருதுல, கொரியர் பாய் எத்தனை வருவார்ல, அவர் உங்களுக்கு ஃபோன் பண்ணுவார். நீங்கள் வீட்டில் இருக்கீங்களான்னு கேட்டு தான் எடுத்துன்னு வருவாங்க. நீங்கள் ஃபோனை ரெண்டு முறை எடுக்கலைன்னா ரிட்டர்ன் வந்துடும் பார்சல். ஸோ அதனால் நீங்கள் உங்கள் நம்பர் தான் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. யார் ஃபோன் எடுப்பாங்களோ உங்கள் வீட்டில் யாருன்னா அவங்க நம்பர் கூட கொடுங்க. இது வந்து ஜஸ்ட் உங்களுக்கு அனுப்புறதுக்கு தான், மற்றபடி நாங்களாம் உங்களுக்கு ஃபோன்லாம் பண்ண மாட்டோம். ஓகேவா? ஸோ இது இது எல்லாத்தையும் டைப் பண்ணி இங்கே பாருங்கள், seven double four eight double four eight three five six seven double four eight double four eight three five six இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் அனுப்பிச்சிருங்க. ஒன் வீக்கில் உங்கள் வீட்டுக்கே வந்துடும். மே மினிமம் வந்து த்ரீ டேஸ்க்கெலாம் போயிடுதுங்க. ஸோ நிறைய பேர் பேமெண்ட் பண்ணால் நாங்கள் ஒவ்வொன்றா தான். இப்போ நீங்கள் பேமெண்ட் கொடுத்த உடனே தான் உங்களுக்கு பிரிண்ட்டு போட்டு இந்த நோ மெட்டீரியல் ரெடி பண்ணுவோம். மெட்டீரியல் ரெடி பண்ணி வாங்கலாம்னு வச்சிங்களா, அது வேஸ்ட்டு தானே, உங்களுக்கு புரியுதுங்களா? ஸோ அதெல்லாம் சேஃபாக வந்துடும். நீங்கள் பேமெண்ட் பண்ண உடனே இதை பிரிண்ட் பிரிண்ட்டு தான், ஜெராக்ஸ் கிடையாது. முக்கியமாக நான் சொல்கிறேன், மெட்டீரியலோட தரத்தை பாருங்கள். நாங்கள் வந்து ஜெராக்ஸ்லாம் போட்டு கொடுக்க மாட்டோம், பிரிண்ட் தான் போட்டு கொடுப்போம். ஏன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு இது யூஸ் ஆகும். ஸோ ஜெராக்ஸ் போட்டால் செல்லாதுன்னு தான் நாங்கள் பிரிண்டர் தான் போட்டு கொடுக்குறோம். சரியா? பிரிண்ட்டு போட ஆரம்பிச்சிருவோம். சரிங்களா? கீழே டிஸ்கிரிப்ஷனில் அக்கௌண்ட் டீட்டெயிலும் கொடுத்துருப்பேன், அதில் போனீங்கன்னா உங்களுக்கு டீட்டெயிலாக இருக்கும். சரிங்களா? கீழே டிஸ்கிரிப்ஷன் பாருங்கள். சரிங்களா? ஸோ அதுவும் மேலே எனக்கு டவுட்டாக இருக்குது அப்படின்னா இந்த நம்பருக்கே நீங்கள் வாட்ஸ்அப் கேளுங்க. உங்கள் டவுட் கேட்டால் அவங்க கிளியர் பண்ணுறாங்க. சரிங்களா? ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பகடை கொடுத்துருந்தோம். பகடை ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா விகிதமற்ற விகிதாச்சாரம். இது விகிதமற்ற விகிதாச்சாரம் ஹண்ட்ரட் ருபீஸு, பகடை வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்ன்னு சொல்லியிருந்தோம். மொத்தம் நாலு மெட்டீரியல் வேணும்னா நீங்கள் இந்த நம்பரில் கேளுங்க, அவங்களே உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி சொல்லுவாங்க எவ்வளோ ரேட்டுன்னு. சரியா? ஏன்னா நம்ம அதை வந்து ஆல்ரெடி ஒரு மாதத்துக்கு முன்னாடியே முடிச்சிட்டோம் அந்த வேலையை. இப்போ எனக்கு வேணும் நாலு மெட்டீரியல் வேணும்னா இந்த நம்பரில் கேளுங்க, பேமெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கேளுங்க, அவங்களே டீட்டெயிலாக சொல்லுவாங்க. சரிங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.